இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாரி இன்ஜினோட பெட்டுங்க. இந்த பெட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு போல்ட் கொடுத்துருக்காங்களா, இங்க ஒரு போல்ட் கொடுத்துருப்பாங்க, இங்கிட்ட ஒரு போல்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு போல்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா போல்ட் மட்டும் கட் ஆயிட்டுங்க, ஹெட்டோட கட் ஆயிட்டு உங்களுக்கு இந்த த்ரெட் இப்போ தெரியுது. இந்த த்ரெட் இப்போ தெரியுற மாதிரி நாங்க ஜூம் போட்டு எடுத்துருக்கோம் பாருங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு போல்ட் கட் ஆயிருக்கும், உள்ள அது அந்த இடத்துல கட் ஆயிருக்கு பாருங்க.
அப்புறமா வெல்டிங் அடிக்க ஆரம்பிக்கணும். அதிலே க்ளீன் பண்ணீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய த்ரெட்ல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது போல ஒரு டீ ராடை வந்து இப்படி வெல்டிங் பண்ணிட்டு இதை வந்து கழட்டணும். ஒருவேளை சப்போஸ் இந்த மாதிரி போல்ட் வரலனா இந்த மாதிரி சிலிண்டர் யூஸ் பண்ணி கட்டிங் கேஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து ஹீட் பண்ணி இந்த இடத்துல ஹீட் பண்ணிட்டு அப்புறமா நம்ம
லூஸ் பண்ணி பார்த்தோம். அதாவது ஒரு அரை மரம் வந்து லூஸ் பண்ணிருக்கோங்க. ரொம்ப மெனக்கட்டதுல அரை மரம் லூஸ் பண்ணிருக்கோம். இது வந்து கொஞ்சம் டஃபா தான் இருக்கு. இது எடுக்கிறது வந்து கொஞ்சம் டஃபா தான் இருக்கு.
ஃபுல்லா ஃபேஸை கவர் பண்ற மாதிரியான ஒரு ஷீல்டு ஒன்று வாங்கிக்கோங்க. அப்படி வாங்குனீங்க அப்படின்னா உங்க ஃபேஸ்ல அந்த ஸ்மோக் படுறது வந்து கம்மியா இருக்கும். ஸோ ஃபேஸ் வந்து கருத்து போறதுல இருந்து கொஞ்சம் நீங்க தப்பிச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வெல்டிங் பழகக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அப்படி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஜின் பெட்ல கட்டான ஸ்டெட் எல்லாம் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோ எடுத்து பக்கத்துல வாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாரி இன்ஜினோட பெட்டுங்க. இந்த பெட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு போல்ட் கொடுத்துருக்காங்களா, இங்க ஒரு போல்ட் கொடுத்துருப்பாங்க, இங்கிட்ட ஒரு போல்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு போல்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா போல்ட் மட்டும் கட் ஆயிட்டுங்க, ஹெட்டோட கட் ஆயிட்டு உங்களுக்கு இந்த த்ரெட் இப்போ தெரியுது. இந்த த்ரெட் இப்போ தெரியுற மாதிரி நாங்க ஜூம் போட்டு எடுத்துருக்கோம் பாருங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு போல்ட் கட் ஆயிருக்கும், உள்ள அது அந்த இடத்துல கட் ஆயிருக்கு பாருங்க. நான் இந்த ராடு வெல்டிங் ராடு வச்சு காட்டுறேன். இதுலயும் த்ரெட் இருக்கு பாருங்க. இந்த மாதிரியான வெல்டிங் பாடியில நம்ம வெல்டிங் பண்ணி உடஞ்ச ஸ்டெட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி வெளில எடுக்கும் போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மரம் கொடுக்குறாங்களே, இந்த மரையில வந்து பிளக்ஸோ இல்ல வந்து நீங்க வெல்டிங் ராடை வந்து வச்சு எடுக்கும் போது ஒருவேளை பிசுரோ பட்டுட்டுனா உள்ள இருந்து ரிமூவ் ஆகி வெளில வர போல்ட் வந்து பாத்தீங்கன்னா மரையவே வந்து காலி பண்ணிடும். சோ இதுல நம்ம வந்து வெல்டிங் அடிக்கும் போது ஒரு சில நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் வெல்டிங் ராடை வச்சு கூட வெல்டிங் பண்ணுவாங்க. இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு வெல்டிங் இப்போ நான் அடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் வெல்டிங் ராடையும் வச்சு நான் வெல்டிங் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஆஃப் வெல்டிங் ராட் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கரெக்டா சுகரா போகும்போது கை லைட்டா நர்வஸா இருந்துச்சு, லைட்டா நடிக்கிருச்சு அப்படின்னா சைட்ல இருக்கக்கூடிய த்ரெட்ல வந்து பட்டுடும். அப்படி த்ரெட்ல பட்டுடுச்சுன்னா அந்த போல்ட் உள்ள இருந்து ரிமூவ் ஆகி வரது கஷ்டமாயிடும். அந்த மரையை திருப்பி நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஆஃப் வெல்டிங் ராட், இது வந்து ஃபுல் வெல்டிங் ராட், இந்த மாதிரி ஆஃப் வெல்டிங் ராட் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃப் வெல்டிங் ராட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி உடஞ்ச போல்ட் நட் எடுக்க ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் வந்து இந்த ஃபுல் வெல்டிங் ராடே நான் யூஸ் பண்ணுவேன். காரணம் என்னன்னா எனக்கு ஆல்ரெடி பழக்கம் இருக்கு. ஸோ நான் இந்த ஃபுல் வெல்டிங் ராடை இப்போ யூஸ் பண்றேன். அப்புறம் வந்து நிறைய நண்பர்கள் வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் பத்தி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ நம்மளும் வந்து நான் கிளவுஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணது கிடையாது. சின்ன வயசுல இருந்தே அப்படியே யூஸ் பண்றதுனால அது பழகிருச்சு. ஸோ நீங்களா கேட்டுக்கிட்டதுக்கு எனக்கு நம்ம வந்து இனிமேல் கிளவுஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வீடியோக்குள்ள வந்து வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கோம். ஸோ வெல்டிங் கிளவுஸ் வந்து மறக்காம வாங்கிக்கோங்க. ஆரம்ப நிலைமையில இருக்கக்கூடிய வெல்டங்க இந்த மாதிரி ஒயிட் கிளாஸ் எக்ஸசைஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து கண்ணில் வந்து இந்த ஸ்மோக் வந்து படுறதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணும். ரெண்டாவது மேட் இன் தெர்மல் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சு ரூபாயில வந்து வெல்டிங் கிளாஸ் விற்கிதுங்க கடையில. ஸோ அந்த கிளாஸை வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல் சீல்டு, இந்த மாதிரி ஃபுல்லா ஃபேஸை கவர் பண்ற மாதிரியான ஒரு ஷீல்டு ஒன்று வாங்கிக்கோங்க. அப்படி வாங்குனீங்க அப்படின்னா உங்க ஃபேஸ்ல அந்த ஸ்மோக் படுறது வந்து கம்மியா இருக்கும். ஸோ ஃபேஸ் வந்து கருத்து போறதுல இருந்து கொஞ்சம் நீங்க தப்பிச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளாஸ் சொன்னால அந்த கிளாஸ் வந்து குவாலிட்டியான கிளாஸா வாங்கிக்கோங்க நண்பர்களே. இப்போ நம்ம வெல்டிங் பண்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நம்ம வெல்டிங் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் இந்த வெல்டிங் ராடை இதுல ஃபுல் வெல்டிங் ராடை மாட்டிட்டு இந்த முனையில இருக்கக்கூடிய இந்த ஃபிளக்ஸை வந்து லைட்டா க்ளீன் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து லைட்டா டச் பண்ணி க்ளீன் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல க்ளீன் பண்ணிக்கணும். ரெண்டாவது இதுல முதலே பாடியில கரண்ட் வருதா அப்படிங்கறத செக் பண்ணிக்கணும். நீங்க எடுத்தோடனே அந்த வெல்டிங் ராடை வந்து அந்த ஸ்ட்ரெட்ல வச்சீங்க அப்படின்னா சப்போஸ் நீங்க ஒட்டிச்சு அப்படின்னா மேல கீழ உங்களுக்கு ஸ்லிப் ஆகி அந்த த்ரெட்ல வந்து எர்த்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டோம். இப்போ வெல்டிங் அடிக்க போறோம். வெல்டிங் அடிக்கிறது கொஞ்சம் க்ளோஸ்ல எடுங்க.
இப்போ இந்த இந்த மாதிரியான ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம இடத்துல வந்து லைட்டா க்ளீன் பண்ணிக்கணும். ராடோட முனையை வந்து க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா வெல்டிங் அடிக்க ஆரம்பிக்கணும். அதுலயே க்ளீன் பண்ணீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய த்ரெட்ல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மெட்டல் ஏத்தி மெட்டல் ஏத்தி அந்த போல்ட்ல இருந்து மேல கொண்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இது போல வந்து ஒரு டீ ராடை வந்து மேல வந்து வெல்டிங் பண்ணணும். இது போல ஒரு டீ ராடை வந்து இப்படி வெல்டிங் பண்ணிட்டு இதை வந்து கழட்டணும். ஒருவேளை சப்போஸ் இந்த மாதிரியான போல்ட் வரலன்னா இந்த மாதிரி சிலிண்டர் யூஸ் பண்ணி கட்டிங் கேஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து ஹீட் பண்ணி இந்த இடத்துல ஹீட் பண்ணிட்டு அப்புறமா நம்ம கழட்ட. இதை ஏன் நான் வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் காட்ட முடியல அப்படின்னா இதோட பொறுமையா வெல்டிங் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வந்து நான் ரெகுலரா இந்த வீடியோ காட்டினா இது பத்து நிமிஷத்துக்கு மேல போகும். அதனால தான் நான் காட்டல. இப்போ உங்களுக்கே தெரியுது நான் எந்த இடத்துலயுமே ஹோல்ஸ் வந்து ஒட்டாம எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. பக்கத்துல காட்டுங்க. எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா நான் ஒட்டாம எடுத்துட்டு வந்திருக்கேன். இது சும்மா ஃபிளக்ஸ் தான் வந்து உருகி ஊத்திருக்கு. சோ வந்து இது மேல நம்ம வந்து வெல்டிங் பண்ண போறோம். வீடியோ வந்து இதுக்கப்புறம் கண்டினியூவா பாருங்க. மறந்துடாதீங்க, இந்த பாடி இரும்பு தான், இந்த போல்ட் இரும்பு தான். ஒருவேளை நம்ம வெல்டிங் பண்ணும்போது கை நடுக்கத்துல பாடியையும் அந்த போல்ட்டையும் சேர்த்து வச்சு வெல்டிங் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இதை ஹோல்ஸ் எல்லாம் பண்ணி ரொம்ப வேலை மெனக்கடும், மரம் அடிப்படும். ஸோ இதுல வெல்டிங் பண்ணும்போது ஒரே சான்ஸ் ஒரே டேக் தான், டக்குன்னு நம்ம வெல்டிங் பண்ணி எடுக்கணும். அது மாதிரி பாத்துக்கோங்க. பழக்கம் இல்லைன்னா இந்த வெல்டிங் ராட் நான் புதுசா ஃபுல் ஃபுல் ராட் யூஸ் பண்ணிட்டு வரேன். இது மாதிரி யூஸ் பண்ணாம நான் ஏற்கனவே காட்டின மாதிரி ராடை வந்து வெல்டிங் ராடை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அரை ராடு யூஸ் பண்ணுங்க. அரை ராடு யூஸ் பண்ணீங்கன்னா கை நடுக்கம் இருக்காது. ஸோ நம்மளால வெல்டிங் பண்ணும்போது ஆரம்ப நிலைமையில இருக்கிறவங்க தான், வெல்டர்களுக்கான பதிவு கிடையாதுங்க இது. வெல்டர் வந்து என்ன போல ஃபுல் ராட் யூஸ் பண்ணி கழட்டிடலாம். நான் சொல்றது ஆரம்ப நிலைமையில இருக்கிற நண்பர்களுக்கு வந்து கை லைட்டா அந்த ஷேக் இருக்கும். ஏன்னா எனக்குமே இருக்கும். ஆரம்பத்துல இருக்கும்போது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், காமனான ஒரு விஷயம் தான். போக போக நீங்க பழகிருவீங்க. இப்ப இப்ப நம்ம வெல்டிங் பண்ணி அந்த மெட்டல் அந்த போல்ட்டை வந்து உள்ள இருந்து வெளியில கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்றோம், இது மாதிரி ஒரு டீ ராடை வந்து இதுல வச்சு வெல்டிங் பண்றோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோக்காக காட்டுறேன். நம்ம வந்து லேத் மிஷின்லேயே வந்து புடிச்சு செக் பண்ணி பார்த்தோம். இந்த போல்ட் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமாவே ரிமூவ் ஆகல, ரொம்பவுமே வந்து டைட்டா இருக்கு. சோ நம்ம வந்து கேஸ் யூஸ் பண்ணி முதல்ல ஹீட் பண்ணிடுவோம். இப்போ ஹீட்டிங் ப்ராசஸ் மட்டும் பாருங்க. நான் சும்மா காலால பிடிச்சிட்டு ட்ரை பண்ணேன்னு நினைக்காதீங்க. உண்மையாவே நான் வந்து லேத்துல பிடிச்சி ஏற்கனவே ட்ரை பண்ணிட்டு தான் வந்து இதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அன்பார்ச்சுனேட்லி என்னால வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. இப்போ ஹீட் நண்பர்களே, இப்போ வந்து நம்ம ஹீட் பண்ண போறோம். ஹீட் பண்ணிட்டு நம்ம இதை எடுக்கிறது எப்படி அப்படிங்கறத இப்போ பாருங்க.
லாரி எடுத்து தான்.
கல் வச்சிருக்கேன், அந்த சட்டத்துல வளர்த்து போட்டு விடுங்க அப்படின்னா. இல்லை, நான் அனுப்புறேன், நான் ஜெயிக்கிறேன். என்கிட்ட இருக்கு. அதெல்லாம் நம்பர் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். எண்பத்தி நாலு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேத் ஒர்க் ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் வந்து நம்ம வந்து ப்ராப்பரான செட் பண்ணல. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம ஏற்கனவே ஷிஃப்ட் ஆகி வெளியில வந்திருக்கோம். இப்போ வந்து இனிமேல் தான் வைஸ் செட் பண்ணணும். நம்ம என்ன பண்றோம், ஹைட்ராலிக் ப்ரெஸ்ல இப்போ அந்த பிராக்கெட்டை வந்து டைட் பண்ணிட்டு லூஸ் பண்ணி பார்த்தோம். அதாவது ஒரு அரை மரம் வந்து லூஸ் பண்ணிருக்கோங்க. ரொம்ப மெனக்கட்டதுல அரை மரம் லூஸ் பண்ணிருக்கோம். இது வந்து கொஞ்சம் டஃபா தான் இருக்கு. இது எடுக்கிறது வந்து கொஞ்சம் டஃபா தான் இருக்கு. ஸோ இதை நான் வந்து ஃபுல் வீடியோ பண்ண முடியாது, ஏன்னா நீங்க எடுக்க எடுக்க அது வந்து மணிக்கணக்கில் ஆகும் உங்களுக்கு இருக்கு. ஸோ நான் அதை ஃபுல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றை நான் சொன்னதுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து கட் ஆயிடுச்சு. இது வந்து வெல்டிங் கூட கட் ஆயிட்டு. ஸோ மறுபடியும் வெல்டிங் பண்ணி மறுபடியும் ஹீட் பண்ணி மறுபடியும் வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம், டீசல்லாம் ஊற்றி அதை ஃப்ரீ பண்ணி எடுத்துட்டு இருக்கோம். இப்போதான் வந்து ஃப்ரீ ஆயிருக்கு. ஸோ இந்த வீடியோ பாருங்க. நம்ம வந்து எதுவுமே ஓரளவுக்கு வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து சக்சஸ் பண்ணி தான் அனுப்புவோம். என்னால் முடியும்னா தான் அந்த ஒர்க்கை நான் அட்டன் பண்ணுவேன். சக்சஸ் ஆயிருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இப்போ வந்து கழட்டிட்டோம். இப்போ பாருங்க, ஃபுல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். பாருங்க, வாங்க கொஞ்சம் பாத்துக்கலாம். அதுல இருந்து உள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபிளக்ஸ் எல்லாம் எப்படி கொட்டுது பாருங்க. இது போடுவோம், எல்இடி போடுவோம். மக்களே, இப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு தெரியுது, நம்ம வந்து க்ளீன் பண்ணி அந்த மரையை எடுத்துட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே காட்டின மாதிரி தான் அந்த மரையோட ஃப்ரண்ட்ல ஏதாவது உங்களுக்கு ஃப்ளெக்ஸ் பட்டுருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃப்ரீயா வராதுங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஹீட் பண்ணி கழட்டினதுனால ரொம்ப ஈஸியா வந்துருச்சு. போல்ட் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த போல்ட்டை நம்ம எடுத்துட்டோம், ரிமூவ் பண்ணிட்டோம். இந்த போல்ட் தான் நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு தெரியுது. இப்போ நம்ம வந்து இந்த போல்ட்ல சென்டரா எப்படி வெல்டிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. நான் சுத்தி காட்டுறேன், நீங்க பாருங்க, உங்களுக்கு அப்பதான் புரியும். எந்த இடத்துலயுமே நம்ம வந்து சைட்ல ஒட்ட விடல. இந்த ஒட்ட விடாததுனால தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போல்ட்டு நமக்கு வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெல்டிங் பழகக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம்.